தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 6, இறை வசனங்கள் 1 முதல் 6 மற்றும் 16 முதல் 18 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச் செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணகத் தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைம்மாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைம்மாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வல கை செய்வது இட கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைம்மாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைம்மாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்குச் சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயிருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 11ஆம் வாரம் ஜூன் 18ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? என்ன விஷயம்? எப்படி ஜெபிக்கணும், ஓகேங்களா? எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, ஓகே, ஸோ ஏசப்பா எப்படிலாம் நோன்பு இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை எடுத்து வைக்கிறாரு. எப்படிலாம் பண்ணால் கடவுள் வந்து உங்களுக்கு கைமாறு கொடுப்பாரு, எப்படிலாம் பண்ணால் கைமாறு கிடைக்காது, எல்லா விஷயத்தையும் எடுத்து உரைச்சிட்டாரு. ஓகேங்களா? நாம எடுத்து வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அது மட்டும் பாருங்களேன், ஏசப்பா உங்கள் வலது கை செய்யாது இடது கைக்கே தெரியாத இருக்கட்டும். ஏன்னா நம்ம ஒரே உடம்புல தான் ரெண்டு கையும் இருக்கு. ஸோ வலது கை, அதாவது ஏதோ ஒரு கை செய்கிறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தானம் தர்மம் யாருக்கும் தெரியாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா அது கடவுளுக்கு தெரியும். ஏன்னா கடவுளுக்கே தெரியாதது எதுவுமே கிடையாது. ஸோ கடவுள் வந்து அதுக்கேற்ற கைமாறு உங்களுக்கு அளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? கடவுள் சரி நீ அதுக்குரிய கைமாறு வாங்கிட்ட, எல்லாரும் உன்னை பாராட்டிட்டாங்க, போதும் போ அப்படின்னு விட்டுருவார். ஆனால் இதில் இன்னொரு வகையும் இருக்குது. நாம் ஏழைகளுக்கு செய்கிறத வெளியில் சொன்னோம்னா அதன் மூலமாக மற்றவங்களுக்கு நீங்கள் இன்ஸ்பயர் ஆவீங்க. ஓ, அப்போ நாமளும் ஏழைகளுக்கு செய்யலாம் அப்படின்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும். ஸோ அதுவும் நீங்கள் பண்ணலாம். அந்த ஒரு மோட்டிவில் நீங்கள் பண்ணலாம். அதை விட்டுட்டு என்ன எல்லாரும் புகழணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, சேவை செய்யக்கூடாது, தர்மம் பண்ணக்கூடாது. ஒருவேளை உங்கள் மோட்டிவ் வந்து என்ன மாதிரி எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் எல்லாருக்கும் காட்டுறேன் அப்படின்னா வேணால் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? அது ஏசப்பா சொல்லலை, that means சொல்லியிருக்கலாம். பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய தூண்டுது அப்படிங்கும்போது அது தவறு கிடையாது. அவங்கள கடவுளை நோக்கி நாம் இழுக்கிறோம். ஏன்னா நல்லது செய்ய வைக்கிறோம். நல்லது செய்கிறவங்க கடவுளுக்கு கூட இருக்கிறவங்க. ஸோ நாம் என்னது, நாமளும் கடவுள் கூட இருக்கிறவங்க நல்லது செய்வோம், எல்லாருக்கும் உதவி செய்வோம். ஓகேங்களா? கடவுளுக்கு அப்போ தான் நமக்கேற்ற கைமாறு கொடுப்பாரு. மற்றவங்கள விட கடவுள் கொடுக்குறது செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.